ஒரு மாணவியை வந்து அனுஷியாக்கா, anu, அப்புறம் சுவாசினியக்கா நல்ல கடலைப்பருப்பு வடையும் எல்லாம் சுட்டு வச்சு. பிரியப்பா மாத்தி போடுங்க, பிரியப்பா தொப்பி போடாதே.
நீ எப்ப தொப்பி போட வந்துட்டேன்.
நாங்கள் இருக்கிறோம்.
அனிசியாண்ட பேர்ல இருக்கிற ஆக்கள் எல்லாம் குண்டு குண்டு ஆக்கள்.
வந்து என்னுடைய வாழ்த்துக்களை நான் வாங்க. என்ன சரிங்க, நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க? ஆ, ஸ்லோவாயிட்டு.
டீச்சர்ஸ் மாதிரி.
தம்பி வேற தம்பி துளசியாக படிப்பேன்னு அது ஒரு மாதிரி விருப்பம். Wow,
சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவா சர்வ குளிரங்கனியன் கொட்டிலே கோமகனோ தொட்டிலே.
welcome to jolly vlog. நான் உங்கள் சார் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டில் தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நேரம் 3 மணி. இன்றைக்கு வந்து உண்மையாக காலமே, அதாவது வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர் அதோடு சேர்ந்து இப்போ கடந்த 2 நாட்களாகவே நான் வந்து ஒரு மாணவர்களை சந்திக்கிறதும் அவர்களுக்கு கொடுப்பனமாக நடந்து கொண்டிருக்குது. இது வந்து இன்றைக்கு 3வது நாட்களாக இன்றைய நாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாணவியை பாராட்டி என்னால் இயன்ற ஒரு கிஃப்டை கொடுத்து நான் பாராட்ட போகிறேன். ஸோ அப்போ அவங்க வந்து என்னோடய வீட்டை காலையிலே வந்திருந்தாங்க. தாயும் பிள்ளையும்னு சொல்லி வந்து மதியமெல்லாம் இப்போ நீங்கள் சாப்பாட்டை பார்த்துருப்பீங்க, சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தங்கா, அதாவது ஆக்சுவலி இருக்கான விஷய தங்கா வந்து எங்களோட ஃபேமிலி சப்ஸ்கிரைபர் தானாக இங்கே வந்த டைமில் எல்லாரையும் பார்க்கணுமென்று சொன்னோன்னே சரின்னு நான் ஒருவருக்கு அடுத்து சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் தங்காட மகள் வந்து ஸ்காலர்ஷிப்லேயும் வந்து பாஸ் பண்ணியிருக்கிறா. சரியென்றுமே இப்போ என்னுடைய உறவுகள் வந்து எல்லாம் அதாவது சகோதரங்கள் தான், அதாவது அனுஷியாக்கா, anu, அப்புறம் சுவாசினியக்கா, கிளியப்பாண்டு எல்லாம் தங்காண்ட விருப்பத்துக்காமே வந்து சந்தித்து குட்டி தங்காம எல்லாம் வாழ்த்தி போட்டு இப்போ எல்லோரும் ஹோல்லேருந்து கதைச்சு கொண்டு நிற்கிறேன். அப்போ இன்றைக்கி வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து லேட்டாக தான் உண்மையாக அந்த விஷயத்தையும் வந்து அறிஞ்சேன். அதாவது தங்காண்ட மகள் வந்து ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு இப்போ அறிஞ்ச கட்டத்தில் வந்து என்ன சொல்கிற, ஒரு குட்டியாக நாங்கள் இந்த தங்காண்ட ஒரு சந்தோஷத்தை கொண்டாடின ஒரு ஃபீலாக இந்த டைம் நான் உணர்றேன். காலமே வந்து எல்லாம் முடிவாக சமைச்சு சாப்பிட்டு, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பாருங்கோ, இப்போ பிளேண்டி டைமுக்கு வந்து நல்ல கடலைப்பருப்பு வடையும் எல்லாம் சுட்டு வச்சிருக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து வடிவாக சாப்பிடணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா இப்போ அனுஷாவன் போயிட்டா. இப்போ சுபாஷ் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுஷாக்கா வந்துட்டா.
வந்துட்டா அனிஷாக்கா வந்துட்டா.
சுபாஷ் இன்றைக்கு வந்து வெளியாக போகும்போது அங்கே வந்துட்டு சரி நாங்களா வாழ்த்தியாக வந்து மாணவியாக வாழ்த்தி எங்களால் இயன்ற அளவு கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு போய் வேண்டிக் கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் இன்னும் பார்க்கல என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு இப்போ தாயும் மகளும் வந்து என்ன சொல்கிற வெளியில் எங்களோட சௌரங்களோட வந்து கதைச்சு கொண்டிருக்கணும். உண்மைக்குமே நான் வந்து நேற்றைக்கு முதல் நாள் வந்து டிலக்ஸின் என்ற தங்காயம் வந்து வாழ்த்தி அவாக்குரியதான ஒரு கிஃப்ட்டு நேரடியாகவே வந்து கொடுத்து விட்டான். இப்போ வந்து இவங்களை உண்மையாக காணொலியாக தான் நான் போட போகிறேன். உண்மைக்குமே வந்து இவங்கண்ட சுச்சுவேஷனுக்கு வந்து அச்சுவேலியில் இருந்தாலும் இப்போ வந்து அடுத்த கட்ட இவங்க மேல் படிப்புக்காக வந்து மெதடிஸ்ட் காலேஜில் வந்து அவங்க படிக்க போகிறாங்களாம். அப்போ அதனாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைங்க கல்விக்கு வந்து நாளாந்த தேவைக்குரிய பண பற்றாக்குறை ஏற்படுது. அப்போ அவ வந்து சொன்னாங்க, நான் சொன்னேன், நான் தங்கா வாழ்த்தி ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும்னு சொல்ல, அப்போ சரியக்கா என்னம்மா சொல்லியிருந்தா நானும் வந்து பிள்ளைக்குரிய தேவைகளை சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ எல்லோரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். வாங்குவோ ஆக்களை சந்திச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த என்ன சொல்கிறாங்க தங்காவை வாழ்த்தி வந்து புலமை பரீட்சையில் சித்தி அடைஞ்சாங்க தங்காவை வாழ்த்தி அவங்களுக்குரிய தேவைகளை நாங்கள் வந்து சொல்லுவோம். வாங்குவோம்.
ஓ.
சொல்லி போட்டு தான் வந்து நான் இப்படி வாழ்த்த வந்த உறவுகள் கிளியப்பா வாழ்த்தி போட்டு கிளியப்பா தொப்பி போடாத
நீ அப்ப தொப்பி போடா வந்துட்டேன்.
ஆதி கூப்பிட்டேன்.
கவனிக்கல போல.
இவன் இங்கே வடை விட்டா போல வந்தேன்.
சைக்கிள மண்டையை சாய்க்கிறார்.
நீங்கள் சின்ன சின்ன வடை தான், ஆளு வடை
அப்பா அது வடை சின்ன வேண்டாம் இருக்கட்டும்,
அம்மாக்கு உண்டு அப்பாவுக்கும் உண்டு.
ஓ இப்போ சாப்பிட சேவை.
ஒருக்கா சாப்பிட்டு பாருங்கப்பா.
நல்லா இருக்கு.
டேஸ்ட்டு.
ஆ
இவன் சுட்டோம்,
ஓ ஆ
ஆ
அக்கா சுட்டோம்.
ஆ அவ அனுஷியா
அனுஷியாக்கா.
சரி சரி.
எல்லாம் சுட்டு வச்சுட்டு இப்போ நாங்கள் இருக்கிறோம்.
அனுஷியாண்ட பேர்ல இருக்கிற ஆக்கள் எல்லாம் குண்டு குண்டு ஆக்கள்.
அப்படியோ?
எப்படி?
என்ன பெரிய தெரியல.
அதான் நான் குண்டா உங்களுக்கு எல்லாம் என்னத்தை சொல்றது குருவா?
சரி, அப்போ நாங்கள் இனிமேல் வந்து துளசி என்ற கதாநாயகியை கூப்பிட்டு அவளோட ஒரு சில விவரங்களை கதைச்சிட்டு என்னால் எந்த ஒரு சில கிஃப்ட்டும் வந்து தங்காக்கா நான் வேண்டி வச்சுருக்கேன், அதை கொடுத்து நாங்கள் வாழ்த்த போகிறோம். மிக வந்தோடனே நீங்கள் எல்லாருமே நான் தங்காண்ட மார்க்ஸ் எங்கிட்ட எல்லாரும் வாழ்த்துனீங்க. இதெல்லாம் பார்க்க ஒரு என்ன அவாந்த ஒரு சந்தோஷத்தை நாங்கள் ஒரு கொண்டாடின மாதிரி ஃபீலாக இருக்குது.
உண்மைதான். அந்த கார்ல மோட்டார் சைக்கிள்லாம் கொண்டு சுத்துற பிள்ளைகளை விட உண்மையில இன்றைக்கு என்ன சொல்றது, இவ்வளவு அம்மாக்கள் எல்லாம்
ம் ஓ
சரிப்பா, இது கடைக்கெல்லாம் போட்டு வாங்க.
கஷ்டப்பட்டு வேலை செய்து
தெரியும்.
ம்
சைக்கிளில் கொண்டு திரிஞ்சு இல்லைன்ற பிள்ளைகள் இன்றைக்கு
நான் போட்டு கொடுக்குறேன்.
ஆ
நிறைய பிள்ளைகள் படிச்சு முன்னுரிமை வருது. என்ன
உள்ள இருங்க, போட்டு வாங்க.
இல்லையப்பா போட்டு வாங்க சந்தோஷமா. ஓகே, இப்போ வந்து நான் என்னுடைய கிச்சனுக்காக காய்ச்சிட்டு வந்தது. அப்புறம் வந்து இன்றைக்கு எங்களோட கதாநாயகியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிறா. தங்களோட பேர் வந்து துளசி. அவங்கள வந்து நாங்கள் முதல்ல மனதார வாழ்த்திட்டு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட ஒரு சில தேவையில்லை கேட்போம். துளசிகா தங்காக்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்கள். என்ன எதற்காக வாழ்த்துக்கள்?
கூட வந்து
புலமை பரீட்சையில் வந்து சித்தி அடைஞ்சிருக்கா. எத்தனை மார்க்ஸ் தங்காக்கு? கட் அவுட் மார்க்ஸ் வந்து 132, வாங்க 138. என்ன 6 மார்க்ஸ் கூட எடுத்துட்டா. நானும் வந்து உங்களோட விஷயத்தை வந்து லேட்டாக தான் கேள்விப்பட்டது. நீங்கள் சொல்லி இந்த ஸ்டேட்டஸில் போட்டதுன்னு நான் அங்கே அந்த டைம் பார்க்கல தானே. அப்போ சரியண்டு எது எப்படியோ வாழ்த்தோணுமென்று சொல்லிட்டு விருப்பப்பட்ட இன்றைக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு சில உறவுகளும் எல்லாம் நின்று இங்கே நிற்க அந்த உம்மண்ட ஒரு சந்தோஷத்தை நாங்கள் வந்து கொண்டாடின மாதிரி நேரம். சரிதானே? சரி, இப்போ நாங்கள் இருந்து கதைப்போம். மீதியானது அம்மா நல்லா கதைப்பா. நீண்ட நாட்களுக்கு அப்புறமா கடைசியாக எப்போ சந்திச்சு நாங்கள் எங்களோட குடிபுரல் தானே?
குடிக்கிறதுக்கு பிறகு ஒரு தம்பியோட பர்த்டே ஒன்றுக்கு வந்து
பர்த்டே ஒன்றுக்கோ நான் அப்பேக்க வந்துருந்தேன். அதில் தான் கடைசியாக சந்தித்தது. சந்திச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் நல்லா சந்திச்சது. என்ன
இந்த பர்த்டேக்கு விஷ் பண்ணி போனீங்க.
ஓ உம்மண்ட பர்த்டே தானே.
அதுக்கு
அப்போ எப்படி உணர்றீங்க தங்காட இதை பாஸ் பண்ணதை பற்றி? ஒரு அம்மாவை எதிர்பார்த்த விஷயம் தானோ?
ஓ அவள் பாஸ் பண்ணுவான்னு தெரியும் எனக்கு. ஆனால் இருந்தாலும் அவ குறைய மார்க்ஸ் எடுத்துட்டானே எனக்கு சரியான ஒரு கவலை இருக்குது. இதை விட நல்லா அவள் செய்யக்கூடிய ஆள்.
ஆ ஆ
இதை விட நல்லா படிப்பாள். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 கேள்வி கிட்ட அவள் செய்யாம விட்டுட்டா.
ஏ என்னதுக்காக
எக்ஸாம் டைம் வந்து அவளுக்கு காணாமல் போயிட்டுது.
நேரம் காணாம போச்சா?
அதனாலேயே அவள் செய்யலாமல் போயிட்டுது. அப்போ செய்யலை.
15 கேள்வி செய்யாம விட்டு பிரச்சனை இல்லை. என்ன கட் அவுட்டை தாண்டி கூட எடுத்திருக்கான்னு சொல்லுவாங்க.
இல்லை, அவள் இன்னும் நல்லா செய்வா.
அப்போ உங்களோட எதிர்பார்ப்பு வந்து சரியாக தான் இருந்திருக்கும். என்ன ம் என்னண்டு அப்படியே எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்டதுதான்.
டீச்சர்ஸ் மாதிரிக்கே சரியான கவலை இவ இவ அந்த விட்டுட்டான்னு சொல்லி.
ஆனால் வந்து உங்களோட என்ன சொல்கிறது பிரயாசம் வீண் போகல. என்ன ஒரு அம்மாவாக இருந்து ஏற்றி இறக்குறது எல்லாமே நான் கொண்டு போய் தனிப்பாடுபட்டதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு பலனை கொடுத்துருக்கேன்.
இங்க பாத்தி.
தங்களை என்ன செய்றீங்க நீங்கள் பாஸ் பண்ணுவீங்கண்டு? எதிர்பார்த்தேன், எழுதி போட்டு வந்து எதிர்பார்த்த நீரோ?
ஓ அவ சொன்னா தனக்கு கட் அவுட்லேருந்து 5 மார்க்ஸ் என்றாலும் கூட வரும்னு சொன்னவா.
ம் ஒப்பா சரியான கணிப்பு தான்.
அப்போ நான் சொன்னேன், அப்போ 150 கட் அவுட் போட்டால் என்ன செய்வீங்கன்னு சொல்லி. அம்மா இந்த முறை பேப்பர் வந்து சரியான காட்டு எல்லாருக்குமே தெரியும்.
ஆ ஆ
அப்போ அந்த அந்த அதுலேருந்து எனக்கு எப்படியுமே 5 மார்க்ஸ் கூட வருமெண்டு. அப்போ நான் கொஞ்சம் எனக்கு பயம் இருந்தது. ஏன்டா அவள் கடைசி டைம் வந்து கொஞ்சம் ஆள் ஸ்லோவாகிட்டா.
ஸ்லோ ஆயிட்டேன்.
அப்போ டீச்சர்ஸ் மேலும் கொஞ்சம்
தம்பி பேராட்டுங்க, தம்பி இந்த பேராட்டம் இப்படித்தானா?
சின்ன பிள்ளை தானே.
தம்பி எங்க அக்காவுக்கு பேராட்டிட்டு போங்க.
அடிக்கடி.
பார்த்தீங்களா, அடிச்சு பேராட்டிட்டு போறாரு என்ன தம்பி குட்டி. நீங்க சொல்லுங்க.
இப்போ பேப்பர் வந்து கொஞ்சம் காட்டுன்றபடியாக இப்போ நான் அவள் சொல்லியிருந்த மாதிரியே 6 மார்க்ஸ் கூட பாஸ் பண்ணி.
6 மார்க்ஸ் கூட எடுத்துருக்கா. சரியா நான் கணிப்பு தான் கணிச்சிருக்கிறேன் அப்போ.
அவள் சொன்னவ எக்ஸாம் எழுதிட்டு வந்து சொன்னவ நான் பார்த்தேன்.
ம்
சரி, தனக்கு செகண்ட் பார்ட்டில் ஃபுல்லாகவே 90க்கு மேலே வரும்னு சொன்னவா.
ம் ம் ஆ
பெஸ்ட் பார்ட்டில் தான் தான் விட்டேன்னு சொன்னவா. அப்போ அதனால எனக்கு இந்த செகண்ட் பார்ட் வந்து நான் பேப்பர் எடுத்து செய்த முகம் வந்து அவள் ஃபுல்லாகவே கிளியர் பண்ணினவ.
ஆ
அப்போ பெஸ்ட் பார்ட்லேயும் வந்து எல்லா பாடமும் செய்து நாங்கள் கணிப்பிட்டு எல்லாத்தையும் பார்க்கும்போது 158 கிட்ட வந்த மார்க்ஸ். இப்போ இவ வந்து அந்த 10 15 கேள்வி செய்யலை தானே, அதில் தான் இவ விட்டவ.
அடடா. ஓ கேள்வி செய்யாவிட்டதானே அது.
மற்ற இவ கொஞ்சம் கவலையில் குறையிலேயும் 2-3 கேள்விக்கு விடைய புளியா எழுதிட்டா, தெரிஞ்ச விடைய புளியா எழுதிட்டா.
அப்படியா? தெரிஞ்சபடியா பிள்ளையாளுங்க.
இப்போ அதில் கொஞ்சம் விட்டுட்டா. மற்றபடி எதிர்பார்த்ததான் பாஸ் பண்ணுவான்னு பெரிய சந்தோஷம்.
அது சரியா பெரிய சந்தோஷம்.
ஏன்டா எங்களோட குடும்பத்திலேயே வந்து எங்களோட எப்படி சொல்கிறது, எங்களோட யாருமே ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணதே இல்லை இது வரைக்கும்.
ம் ஓ,
இந்த அம்மம்மாட காலப்பகுதியிலேருந்து இது நாள் வரைக்கும், நாங்கள் படித்த காலத்துலேருந்து இது வரை அந்த காலப்பகுதியிலேருந்து ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணல.
அம்மம்மாட்ட போல போகுதுலையோ அப்பா பரம்பரையிலே பார்த்தீங்களா போயிங்கன்னு சொல்லிட்டு.
இவா தான் அந்த ரெக்கார்டை உடைச்சிருக்காங்க எங்களோட பரம்பரையிலே.
ஆமா பார்த்தீங்களா? அப்போ இவ்வளோ ஒரு உறவுகளுக்கு மத்தியிலே இவ்வளோ ஒரு பாராட்டத்தக்க விஷயம் என்று
நீங்கள் நீங்கள்
நிறைய நிறைய
சொல்லிட்டு என்ன
நீங்கள்.
பேருடைய இது பாஸ் பண்ண பிறகு அந்த உறவுகளை தேடி வந்து எங்களோட கதைச்சு பாராட்டி போய் அது ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு அந்த நேரம்.
பார்த்தீங்களா? உண்மைதானே. என்ன உன்னை பிள்ளையால நீங்க மேன்மை அடையக்கூடிய மேய்க்கிறாக்க என்ன
அது பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு அந்த நேரம். நான் எதிர்பார்த்தது ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணுவான்னு எதிர்பார்த்தது. ஆனால் அந்த உறவுகளை ஒதுக்கி வச்சிருந்தும் அந்த டைமில் வந்து உடனே வாழ்த்தி பிள்ளைக்கு கதைச்சது, உடனே எங்களோட எல்லாம் சேர்ந்து கதைச்சவ.
வாழ்க்கையா?
தனியாக தான் கஷ்டப்படுவா படிப்பு எல்லாமே.
ம்.
ஆனால் அப்படி ஒதுக்கி வச்சிருந்தாலும் இந்த பிள்ளை இந்த படிப்பு விஷயம் இது மட்டும், இது வந்து ஒரு முதல் படி தான், இதுதான் என்றது இல்லை.
ஆ அது சரி. ஸ்காலர்ஷிப் வந்து ஒரு முதல் படி.
இவாட
ஓ எல்லை ஏழு அடுத்தடுத்த கட்டங்கள் இருக்குத்தானே. அப்போ வா அந்த படிப்பு கண்டேக்க இப்போ நீங்கள் என்ன உங்கள்கிட்ட வருமானம் தானே. அப்போ என்ன செய்கிறீங்க நீங்கள்?
நான் சாப்பாடு
மேலதிக படிப்பு அடுத்த கட்டம் ஏது ஸ்கூல் சேர்க்கிறது?
பள்ளிக்கூடம் வந்து முதல் படித்தது எங்களோட ஊரில் தான் படித்தது. இப்போ இனி வந்து நான் சேர்க்கறது மெதடி ஸ்கூலுக்கு அட்மிஷன் போட்டிருக்கோம்.
ம். ஆ அங்கண்ட.
அதுக்கு வந்து பஸ்ஸுக்கு மட்டுமே 6000 மாதம் மாதம் பஸ்ஸுக்கு முடியுது.
ஆ
இங்கே வந்து இப்போ சிடிபியில் அது வந்து கொஞ்சம் கஷ்டம்.
டியூஷன் டிக்கெட்டுக்கு அவ்வளோ வராதுல்ல?
இவ சின்னாக்கள் தானே, வந்து வந்து இடங்கள் வளங்கள் தெரியாது, புது இடம், அப்போ கொஞ்சம் கஷ்டம்.
ம். ஆ
இது ஸ்கூல் அடியிலே கொண்டு இறக்கி அதில் ஏற்றுவாங்க. அதில் வந்து அதில் அதுதான் 6000 ரூபா வருது.
அப்படியா? அதனால தான் 6000 ரூபா வருது என்ன
அதுக்கு 6000 டியூஷன் காசு எல்லாம் சேர்த்து அப்படியும் ஒரு 10,000 ரூபா கிட்ட வரும் மாதம் இவாக்கு மட்டும் படிப்பு செலவுக்கு.
டியூஷன் காசு மாதம். ம். அதான் இவ்வளோத்துலேயே என்ன ஒரு தச்ச சப்போர்ட்டுமே இல்லாமல் நான் நீங்களாக இவ்வளோ பிரயாசப்பட்டு இந்த நாளுமே அதுக்குரிய பலனை வந்து நிறைய மீதியான கல்வி இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் இதுதான் அவன் முதல் படின்னு சொல்லிட்டு முக்கியமான இனிமே விஷயங்கள் வந்து ஓஏல் ஏழண்டேக்க எந்த வித குழப்பம் இல்லாமல் கண்டிப்பாக படிப்பை தொடரணும்.
ஓ ஓ நிறைய இருக்கு. ஓயலுமே இல்லை.
மற்றது வந்து உண்மையிலேயே வந்து இப்படியானவர்களுக்கு தான் உதவவும் வேணும். என்ன என்னென்னு சொன்னால் ஒரு பொம்பளையாக நீங்கள் பிரயாசப்பட்டு என்ன வேலை தாங்க செய்கிறீங்க?
நான் சாப்பாடோட சமைச்சு
சாப்பாடோட சமைச்சு கொடுத்துட்டு அப்போ அந்த வருமானமே இங்கே இனிமேவா வந்து
அவ்வளவு வருமானம் வராது. ஆனால் என்ன அவ்வளோ அவ்வளோ வருமானம் வராட்டி நான் என்ன எவ்வளோ கஷ்டப்படாமல் அவட படிப்பில் எந்த விஷயத்தையும் குறை விட்டதில்லை.
ம் குறவிட்டதில்லை. அப்போ தங்கான இப்போ கல்விக்குன்னு சொல்லி இப்போ மேலதிகமாக வாக்கு கல்வியை தொடர்ந்து வடிவாக படித்து கொண்டு இருக்கேன்னா உங்களுக்கு என்ன இப்போ நெருப்புல என்ன தேவைப்படுது அப்படின்னு சொன்னா?
மெயினான விஷயம் இப்போ நான் சொன்னேனே, பஸ் காசு ஒன்று இருக்கு அவாவுக்கு அந்த 6000 அந்த பேமெண்ட் ஒன்று இருக்குது.
ம்.
மற்றது வந்து டியூஷன் காசு எப்படியும் 4000 வரும். ரெண்டு டியூஷனுக்கு போகணும்னு சொன்னால் வரும்.
ஓ டியூஷன் ரெண்டு டியூஷனுக்கு.
டியூஷன் காசு தான் இப்போ ரேட் கூட.
ம்.
ரெண்டு கிளாஸுக்கு போகணும்னு சொன்னாலும் எப்படியும் 10,000 ரூபா ஒரு செலவு அது ஒன்று இருக்குது எனக்கு. நான் அது எனக்கு இந்த வருமானத்துக்கு அவ்வளோத்துக்கு வராது, செய்ய முடியாது.
செய்யலாம் அது என்ன
ஆனால் மெதடிஸுக்கு விட்டு படிப்பிக்கணும், நல்ல நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னா இந்த ஆசை முழுக்க எல்லாமே. அதே மாதிரி இவாக்கும் விருப்பம், நல்ல ஸ்கூலில் படிக்கணும் கொள்ளணும் எல்லாமே நல்ல ஸ்கூல்லாம் இல்லைன்னு இல்லை.
விருப்பம். ம்.
ஆனால் என்ன ஒரு கொஞ்சம் ஹை லெவலாக படிக்கணும்னு யோசிக்கிறான். ஆனால் செய்வா, அவள் படிப்பாளன்றது மட்டும் எனக்கு நம்பிக்கை.
ஆ சரி. படிப்பேன்.
அப்போ அவள் ஆசைப்படுறது என்ன செய்யத்தானே வேணும்னா நான் விட்டது.
ம். சில ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்க்குறேன்னா நல்ல பரதநாட்டியம் இந்த படம் அப்படிலாம் போட்டிருப்பா அல்லவா?
எங்களுக்கு
என்ன நல்ல கொஸ்டியூம் எல்லாம் போட்டு என்ன டான்ஸ் எல்லாம் ஆடுவா, நல்ல திறமை இருக்கும்.
ஓ நல்ல பாட்டு படிப்பா.
ஆ ஓ ஒன்று இருக்குது, அதுனா தெரியும்.
உங்களோட வீடியோவில் ஒரு பாட்டு பாடு பாட்டு
நான் இந்த ஷேரில் வந்து இருக்கேக்க நினச்சேன் இன்றைக்கு தங்காண்ட வாய்ஸில் வந்து ஒரு பாடல் கேட்போம்ண்டு. அப்போ அதே மாதிரி என்ன நாட்டியம் எல்லாம் தெரியுமான்னு சொல்லுவேன்.
டான்ஸ் எல்லாம் ஆடுவா, பரதநாட்டியம் எல்லாம் செஞ்சுவா. இப்போ சரஸ்வதி பூசைக்கும் வந்து பரதநாட்டியம் ஒன்று செஞ்சுவா, ஒளிவிழான்னு செஞ்சுவா, எல்லா ப்ரோக்ராமுமே செய்வா.
ம். ஆ எல்லா ப்ரோக்ராமும் செய்கிறது. அப்போ உண்மையாக என்ன அப்போ இப்போ உங்களுக்கு அப்போ என்ன மாதிரி இப்போ போக்குவரத்துக்குரியதுன்னு சொல்லிக்க இப்போ தங்காக்குரிய அந்த ஒரு பணத்தொகை தான் தேவைப்படும்.
அந்த அந்த ஒரு தேவை தான் எங்களுக்கு தேவை.
டியூஷன் அதில் போகிறோன்னா சைக்கிள் அதெல்லாம் என்ன மாதிரி
எங்களுக்கு சைக்கிள் தேவை வந்து இல்லை, ஒரு சைக்கிள் இருக்குது.
நீங்கள் தான்? ஆ
நான் வந்து பிள்ளை ஏற்றி இறக்குறேன்னா நான் தான் ஏற்றி இறக்குறேன்.
நீங்கள் தான் நேற்றைய தினம், அதாவது நேற்றைக்கு முன்தினம் வந்து ஒரு அம்மா ஸ்காலர்ஷிப்கார பிள்ளை என்னதான் சொன்னார்.
தனியாக விட மாட்டேன் பிள்ளைய
அதே பாடல தான் இந்த அம்மான்னு சொன்னேன். உண்மைக்குமே வந்து இப்போதைய சூழ்நிலையை பொறுத்தளவில் ஒவ்வொரு அம்மா மாற்ற அதாவது வாயால் வரக்கூடிய முக்கியமான ஒரு வசனம் இதுதான்.
தனியாக
அது வந்து பிள்ளைகளை வந்து யாரோடையும் விடையில்லாத தனியாயும் விடையிலான்னு சொல்லிட்டு அதுவும் கூட பாதுகாவலாக நீங்களாவே போகிறேன்னு சொல்லிட்டு அப்போ அவாவும் அப்படித்தான் சொல்லியிருந்தா.
தனியாக விடையில பொம்பளை பிள்ளை
அப்போ உங்களுக்கு வந்து ஓ அப்படி ஒரு சூழ்நிலை தான் இது.
கடையில் வந்து விடையிலாது, பொம்பளை பிள்ளைல கணக்கு வைக்கணும் கணக்கு.
அப்போ இப்போ நீங்கள் வந்து புக் பண்ண போகிற பஸ் என்ன மாதிரி அது?
பஸ் வந்து எங்களோட டவுனுக்கு வந்து ஏற்றும், வீட்டடிக்கிட்ட வந்து ஏற்றும்.
நீங்களே கொண்டு ஏற்றி விட்டா ஸ்கூலில்
நாங்கள் வந்து பஸ்ஸில் ஏற்றி விட்டா பேருந்து நாங்கள் பஸ்ஸால் வந்துடுறாங்க, நாங்கள் நிற்கணும். அதில் நிற்க அதை வந்து வர நாங்கள் ஏற்றி கொண்டு போகலாம்.
நிற்கணும் அதில். ஆ ஆ இங்கே வந்தோன்னே டியூஷன் பகுதியெல்லாம் நீங்கள் தான்.
மற்றது வந்து ஓ மிச்சம் நாங்கள் தான் பார்க்கணும் ஏற்றி இறக்குறது. மற்ற அந்த பஸ்ஸில் வந்து ஒரு ரெண்டு டீச்சர்ஸ் மாதிரி போயினோம்.
டீச்சர்ஸ் மேம் கூட போயிடணும்.
ரெண்டு டீச்சர்ஸ் மாதிரி போயினோம். அதனால பாதுகாப்பாக போய் வரலாம் அந்த பஸ்ஸில்.
ஆ
அதோட எங்கட ஒரு அக்காட மகள் ஒரு ஆள் போகிறா, அதே பஸ் அதே ஸ்கூலுக்கு போகிறா.
ஆ ஆ அப்போ அவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை.
அந்த பாதுகாப்பாக அவ ஒரு பாதுகாப்பாக இருப்பாள்.
அதுதான். ம்.
அதனால பிரச்சனை இல்லை.
அப்போ இப்போ சைக்கிள் பகுதி என்னன்னா நான் கூடுதலாக இப்போ எத்தனையோ மாணவர்கள் கடந்த இந்த வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்க்குறதுக்கு விளங்கி இருக்கும். நேற்றைய முன்தினம் கூட அந்த தங்காம் வந்து பாராட்டி சைக்கிள்லேருந்து தான் கொடுத்தாங்க. அந்த ஒரு தேவைக்கேற்ப இருக்கு. அப்போ உங்களுக்கா இப்போ முன்னுக்கா இப்போ ஒரு சவாலாக அவங்கள நெருக்குதல் தேவைன்னு சொல்லி பணம் தான் தேவைப்படுது. ஏன்னு சொல்லி அவன் சொல்லிட்டா தங்காக்குரிய டியூஷனை வந்து நீங்கள் தான் ஏற்றி கொண்டு போறீங்கன்னு. ஏற்கனவே அவட்ட சைக்கிள் இருக்குதான். மற்றது வந்து ஸ்கூலுக்கு பஸ்ஸிலே விட போகிறோம். அப்போ வந்து இப்போ பஸ்ஸுக்குரியான காசு, மற்றது வந்து டியூஷன் காசு, அதுவெல்லாம் உண்மையுமே இவங்கள இதை பொறுத்தவரை பெரிய ஒரு சவாலாக இருக்குது. ஏன்னா உங்களோட இந்த குறுகிய வருமானத்தில் வந்து இவ்வளோ செய்ய முடியாது. அதே நேரம் வந்து இப்படி ஒரு கட்டிக்கார பிள்ளை இந்த படிப்பும் வந்து ஒரு சிறிய ஒரு தொகைக்காக வந்து அது நிறுத்தப்படவும் கூடாது. நான் உண்மையாக அதை பார்க்குற நல்ல உள்ளங்களுக்கு நான் தங்காக்கா வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு சொன்னால் ஒரு சிறிய ஒரு பணத்தொகைக்காக வந்து மேலதிக படிப்பு வந்து நிறுத்தப்படக்கூடாது. மற்றது வந்து நல்ல ஒரு கல்வி என்று சொன்னாலும் ஒரு ஆர்வத்தோட படிக்கிறதான ஒரு பிள்ளை. அவ இந்த அம்மா அவையே ஒரு நல்ல வழிகாட்டி உங்களுக்கும் ஒரு லட்சியம் என்ன ஒற்றை பிள்ளையா இருக்கிற முதல்ல அவளை படித்து நல்ல ஒரு ஆளாக்கம். இப்போ கைக்க கூட சொல்லியிருந்துங்க, துளசியோட அம்மான்னு சொல்றதுக்கு நான் பெருமைப்படணும்னு சொல்லிட்டேன். அப்படி இந்த சிறிய வயசுலேயே ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல பேரை சம்பாதிச்சு நீங்கள் எத்தனை உறவுகள் கைவிட்டிருந்தும்.
ஓ அதான் அந்த நேரம் மகள் பாஸ் பண்ணபடியே தான் எல்லாரும் எங்களை கை தூக்கியிருந்தாங்க.
ஓடி வந்து அப்போ அந்த பெருமை வந்து இவாளான கிடைச்சிருக்கு. அப்போ அப்பேற்பட்டதான அந்த வாழ்க்கை எதிர்காலம் எல்லாமே இந்த ஒரு மகள் தான். அப்போ உண்மைக்குமே என்ன சொல்றது, இந்த வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்கள் இன்றைய தினம் வந்து இந்த துளசியா வந்து நீங்கள் மனதார வாழ்த்துவதோடு உண்மைக்குமே மேலதிக கல்வியை தொடர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசாகவும் கேட்கலன்னு சொன்னால் அது தங்காமல் தேவை பிள்ளையா இருக்குனாடி ஒரு ஆடம்பரமோ ஒரு அப்படியானதே இல்லை. அடிப்படை தேவையே அது நிற்குமோ அதைத்தான் நிற்க வைப்பா. அது மட்டும் இல்லாமல் கடந்த கால வீடியோக்கள் எஸ்எஸ் உலகில் எல்லாமே தங்கா பார்த்துருக்கலாம். அதாவது வந்து தனக்கு தேவை எப்படியா இருந்தாலும் அது ஒரு பக்கம் வச்சுட்டு தன்னை சமையலை கூட உண்மைக்குமே அர்ப்பணிச்சுட்டு எங்களோட சேர்ந்து எத்தனை பேரை வந்து காட்டியிருக்கா உண்மைக்குமே இவங்களுக்கு இந்த உதவி தேவை அப்படின்னு சொல்லி தங்காவே முன்னின்று செய்திருக்கிறீங்க என்ன. அப்போ மற்றவர்களுக்கு உதவுற உங்களுக்கு வந்து உங்களோட தேவையும் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் என்ன. ஏற்ற வேளையில் கடவுளை செய்வார் அந்த நம்பிக்கையோட நாங்கள் இருப்போம். அப்போ இந்த வீடியோ உண்மைக்குமே இன்றைக்கும் பார்க்குறாங்க நல்ல உள்ளங்கள். நீங்கள் இந்த தங்கா வந்து மனசார வாழ்த்துவோட என்ன சொன்னால் சின்ன ஆட்களுக்கு வந்து ஒரு விருப்பம் மாதிரி தங்களை வாழ்த்தி ஒரு சின்ன கிஃப்ட்னாலும் கொடுக்க அவங்களுக்கு வந்து நல்ல சந்தோஷம். அடுத்த ஒரு கட்டத்தை தாங்க நகர்றதுக்கு அது ஒரு சக்தியாக அமையும் என்ன, ಒಂದು சக்தியா. அப்படி வார உறவுகளை பாராட்டி நேரம் வந்து கிஃப்ட் எல்லாம் கொடுத்த மாதிரி.
அது நேராக வந்து வேண்டில ஒரு எங்களோட ஒரு ஒன்றை விட்டு அக்கா ஒரு ஆள் வந்து அவ ஒரு புத்தாடை கொண்டு வேண்டி கொடுத்தவா. மற்றது பெருசாக ஒரு அவ்வளோவா ஒன்றும் அவளுக்கு செய்யலை.
இல்லை பாராட்டினவ தான்.
ஆனால் எல்லாரும் பாராட்டினவ. கூடுதலாக ஒன்றும் அவ்வளோவா செய்யலை. அவ ஒரு ஆள் தான் ஒரு புத்தாடை வேண்டி கொடுத்தது. மற்றது ஒரு பெரியம்மா ஒரு ஆள் காசு கொண்டு வந்து கொடுத்தவ. சின்ன சின்ன தொகை கணக்காண்டு இல்லை, ஒரு கொஞ்சம் சின்ன ஒரு தொகை கொடுத்தவ.
ஆ அப்ப துளசியாக படிச்சு என்ன வரணும் விருப்பம்? Wow, doctor. அப்புறம் என்ன அந்த எய்மை நோக்கியே போய்கிட்டு இருப்பாங்க. உண்மையா டாக்டர்?
அவளோட சின்ன வயசுலேருந்தே கேட்டா சொல்லுவா டாக்டர் தான்.
சின்ன நேசத்துலேருந்தே கேட்டா சொல்லுவா, பார்த்தீங்களா?
ஓ, சின்ன அந்த சின்ன ஒரு 2-3 வயசுலேயே சொல்லுவா. அந்த விளையாட்டு அந்த டாக்டர் செட் வந்து கொடுத்தா அதுகளை வச்சு கொண்டு சொல்லுவா, வாங்க எல்லாருக்கும் ஊசி போடுறோன்னு சொல்லி கேட்டு நான் நீங்கள் என்ன அந்த அந்த வயசுலேருந்து வாக்கு அந்த விருப்பம் டாக்டர் ஆகணும்.
டெலஸ்கோப் அதில் அப்படி. அப்போ அந்த லட்சியம் நிறைவேறும் தான் என்ன. மற்றது உண்மையா என்ன அந்த பழக்க வழக்கத்தை கொண்டு அம்மாவா நீங்களாம் சொல்லணும். நான் வீடியோ கேட்குறேன்னு இல்லை, மனசார வந்து சொல்லுங்க என்ன மாதிரி ஆள் உங்களோட சொற்கள் படிவு. மற்றது வந்து நான் ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும்.
ஓ,
இப்போ காலையிலே நீங்கள் வந்துட்டீங்கன்னு அப்போ இப்போத்தைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு சின்ன விஷயத்துக்கு வந்து ஆறுதல் அடைகிறதுக்கு ஃபோன் கொடுக்கணும். ஆனால் இந்த தங்கா பொறுத்தவரை நானும் பார்த்துக்கணும். நான் வா போல் வேற நீங்கள் கதைக்கிறதும் வைக்கிறதுமாக்க இவாவா கேட்கவுமே இப்போ நான் கோவிட்டு கேட்டேன் என்னம்மா ஃபோன் கொடுக்கேன்னு சொன்னால் இந்த வேலை மாத்திரம் சர்வக்கா நான் செய்கிறேன், கெலரிக்க போய் ஃபோட்டோஸ் மாத்திரம் பார்க்குறது தான் நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டேன்.
நான் பார்க்காதான்.
அப்போ எனக்கு அந்த விஷயம் ஒன்று மெயினாக பிடிச்சிருந்திருக்கு. அதே மாதிரி என்ன மாதிரி மிச்ச சொல்லெல்லாம் கீழ்ப்படிவாகும் அப்படி அடம் பிடிக்கும்
ஓ, அவ அந்த அடம் பிடிக்கிற குணம் இல்லை. இப்போ நாங்கள் என்ன சாப்பாடு என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை கொடுத்து சாப்பிடுவா.
கொடுத்தா சாப்பிடுவா
பட் இதுதான் வேணுமென்று அடம் பிடிக்கிறது இல்லை. சொல்றதை கேட்டு நடப்பா. எனக்கு நான் எதை சொன்னாலும் ஓமன்னு சொல்லி கேட்பா.
கேட்டு நடப்பா.
போய்
மற்ற தான் காசு பண்ணிட்டு நம்ம எனக்கு கிஃப்ட் பண்ணி தரேன்னு சண்டை பிடிச்சாடா அப்படி நிலைமை
அப்படி அப்படி ஒரு எந்த நிலைமை தெரிஞ்சு வளர்ற பிள்ளை.
என்ற நிலைமை தெரிஞ்சு வாழ்றபடியா அவ அதில் ஒன்றும் கேட்க மாட்டா.
ஓகே. அப்போ நீங்களாம் ஒன்றும் அந்த டைம் வேண்டி கொடுக்கலையோ?
கேட்கல என்கிட்ட. அந்த டைம் வந்து அவ வந்து கேட்டது தனக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு சின்ன சாப்பாடு ஒன்று தான்.
ஆ, உடனே வேண்டி கொடுத்தேன்.
அதை நான் உடனே வேண்டி கொடுத்தேன். வேற வேற ஒன்றுமே அவ கேட்கல.
ஆ சரி.
நான் கேட்டேன் வேற எதுவும் வேணுமோண்ட, இல்லை தனக்கு ஒன்றுமே வேணான்னுட்டா.
இல்லை, மற்ற நான் அவன் அந்த சிக்கனத்தையும் பார்த்தேன். இப்போ வந்து நாங்களும் நான் கிச்சனுக்கு இருக்கும்போது இந்த ஹோலில் வந்து லைட் எரிஞ்சது, ஃபேன் எரிஞ்சது.
லைட் இந்த சிவனை
அப்போ சொல்கிறா, அம்மா ஏனம்மா நாங்கள் இதில் தானே இருப்பேன், இப்போ ஏன் இந்த ஃபேன் எரியுது, ஏன் நான் வந்து ஃபேன் ஏன் போட்டிருக்கேன், லைட் எரியுதுன்னு கேட்குறேன்.
லைட் தெரியுது.
அப்போவே உண்மையாக எனக்கு அந்த ஒரு சில விஷயங்கள் அந்த நேரம் ஒரு கொஞ்ச நேரம் உங்களோட செலவழிச்சாலும் வந்து அது பிடிச்சிருக்கு.
டோட்டலாக
அதுலேயே அந்த சிக்கனம் அட சின்ன பிள்ளையா இருந்தோடனே இப்படியெல்லாம் யோசிச்சுக்காண்டாக்க அவ்வளோத்துக்கு ஒரு அம்மாவோட கூட இருந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வளர்ந்த ஒரு ஆளாக இருக்கிறானே.
ம் பார்த்துவேன்.
அப்போ உண்மைக்குமே வந்து இப்படியான உள்ளங்களுக்கு இப்படியானவர்களுக்கு தான் உதவ வேணும். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கிட்ட படிப்புக்கு கண்டிப்பாக. அப்போ நானும் வந்து தங்காவின் முறையில் வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் எங்கால எண்ணில் வந்திருக்கோம். நான் மட்டும் இல்லாமல் அனுவக்காவும் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் காலையிலேயே தம்பி குட்டியனையும் போய் பார்த்துட்டு வந்தது என்ன அவைக்கு அது வந்து சந்தோஷம்.
அவரை போய் பார்க்கணும் தான் வந்தது.
அட தம்பி குட்டியனுக்கும் சப்ஸ்கிரைபர் எல்லாம் வந்து பார்த்துட்டு போயிடும்னு சொல்லிட்டு
அவரை பார்க்கணும் தான் போய் அங்கே போய் பார்த்துட்டு வந்தாங்க. அவர் நிற்கிற பிறகுதான் இங்கே வந்தது.
பார்த்துட்டு வந்தது. நித்திரேண்டா அப்புறம் அவையாவே வந்துட்டோம். இது வந்து சுபாஷ் அண்ணா சார்பான இவன் ஆறாம் ஆண்டு தானேவா.
ஆ.
அப்போ நானாம் சொல்லவே இல்லை, சுபாஷ் தான் சரி வந்ததாங்க அதை கொடுத்து விடுவாங்கன்னு சொல்லி போட்டு போய் ஒரு புத்த பேக் வண்டி கொண்டு வந்தது. இது எங்களால் என்ன ஒரு சின்ன கிஃப்ட் என்ன. ஓகே, எப்படி உங்களுக்கு? அடுத்தது வந்து உங்களுக்கு அனுமக்காக கொண்டு வந்திருக்கா. அது என்னடா பார்க்க சின்ன கலர் பட்டி இதுக்கு வந்து ஒரு தொகை பணமும் வச்சிருக்காவாம். அது அங்கே அவ சந்தோஷத்துக்கு ஏதாச்சும் வேண்டி சாப்பிட சொல்லி வந்து சரிதானே அனுமக்காவும் தந்திருக்கா. சந்தோஷமா. இதில் வந்து உண்மைக்குமே தங்காக்கா வந்து நான் என்னால் செய்யக்கூடிய அளவு உண்மைக்குமே பாருங்க, அவங்களாவே வந்து பிள்ளையையும் கூட்டிக் கொண்டு வந்து தங்கண்ட எதற்காக இந்த உண்மையாக ஒரு அம்மாவை வந்து முன்னுக்கு வந்தேன்னு சொன்னா பாருங்க, தன்னை அந்த பொருளாதார தேவையான எனக்கு ஒரு ஆடு வண்டி தாங்க, கோழி வண்டி தாங்க, தொழில் அப்படியாண்டு இல்லை. அடுத்த கட்ட அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ காலமாக இருந்து கூட நீங்கள் வாழ்ந்த கல்விக்காக ஒன்றும் கேட்கல. அப்போ வந்து இப்போ அடுத்த கட்டத்துக்கு வந்து வேற ஒரு ஸ்கூல், அதாவது வந்து மேஜிக் ஸ்கூலுக்கு வந்து சேர்த்துருக்குறீங்க. அப்போ வந்து ரைடிங் செலவு அது பெரிய ஒரு சவாலாக இருக்குது. மற்றது வந்து டியூஷன். அப்போ இது எல்லாத்தையும் வந்து தன்னுடைய அந்த ஒரு பட்ஜெட்டில் செய்ய முடியாது. அப்போ அதுக்காண்டி தான் இன்றைய தருணம் வந்து அந்த தன்னுடைய தேவையை சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு கெட்டிக்கார ஒரு மாணவி. அப்போ இந்த ஒரு நம்பகமான விஷயமே இவங்கண்ட கல்விக்கு வந்து நீங்கள் உதவக்கூடிய மாதிரியான ஒரு என்ன சொல்கிற முக்கியமான விஷயமா இருக்குமென்று சொல்லிக்கொண்டு கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்கள். அப்போ தங்க சொல்லியிருக்கிறாங்க கணக்கையில் ஒரு 10,000 ரூபா கூட மாதம் மாதம் உதவி செஞ்சாலே காணுமென்று சொல்லியிருக்கோம். அதுக்கு அமைய நீங்கள் முன் வந்து செய்வீங்கன்னா உங்களுக்கு தான் நல்ல ஒரு நன்மையான விஷயமா இருக்கும். நாங்கள் வந்து வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த குட்டி மாடு அழகிய வாய்ஸில் வந்து ஒரு பாடலை கேட்டுக்கொண்டு முடிப்போம். அவ பாடல் மட்டும் இல்லை, நல்ல ஆடல் திறமையும் இருக்குது. நானும் தங்காம வந்து சமைச்சு கொண்டு இருக்க தன்னை பாடலே நின்று தக்க திங்கிட்டான்னு ஆடிக்கொண்டிருக்கா. அதை இன்றைய தினம் வந்து அந்த ஃபோட்டோக்களையும் வந்து நான் என்னுடைய வீடியோவில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சொன்னேன் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அம்மாவும் போயிட்டா அந்த நானும் மீனும் வந்து நீ பாடி விடும், நாங்கள் அப்படியே முடிச்சிடுவோம். அந்த துளசி அந்த பாடலோட நாங்கள் முடிச்சுவோம். என்ன சார் நீங்கள் ஆடல் திறமை இருக்குது, பாடல் திறமைன்னு எல்லாம் சொல்கிறீங்க. சரி, இப்போ பாடல் திறமையை இப்போ கேட்போம். நான் வந்து உங்களோட அந்த டான்ஸ் ஃபோட்டோஸை வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணி விடுவோம். என்ன சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது நாட்டிய திறமையும் என்ன நாங்கள் ஏதாச்சும் ஒரு நிகழ்வில் அந்த சொன்னால் பார்க்கலாம். இப்போ உங்களோட பாடலுக்கு பலங்கான
அவ பாடினா நீங்க ஆடணும் இல்ல, அதான கலப்பு.
அப்ப அப்ப சொன்னாலே வந்து ஆடுங்க, நல்லா இருக்கும்.
இல்ல அவ சாப்பிட்டா
இல்ல இல்ல, நீயே வந்து ஆடு,
உங்களை சொன்னால் நீங்களானே.
அவன் சாப்பிட்டான்.
நல்லா இருக்கு பாடு.
சொன்னாதான் சாப்பிட்டா.
இந்த போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கும் பாடுற பாட்டுக்கும் நல்லா இருக்குமா?
சோயா காட்டு போமா.
சரியா தங்க பாடுங்க, அவ பாடுவா. ம்
பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவா, சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவா, இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார், இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். குளிரும் பனியும் கொட்டிலே கோமகனோ தொட்டிலே, ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானே, தூங்கு தூங்கு பாலானே.
சரியா? ஆ ஓகே. முன்னுக்கு இருக்கிற ஆக்களை தாங்க எப்படி இருக்கு வாய்ஸ்?
நல்லா இருக்கு,
சூப்பர் சூப்பர், உண்மையில
ஆ
நல்லா இருக்கு அங்காண்ட.
நல்ல வாய்ஸ், நல்ல பாட்டு, நல்லா
நல்லா நல்லா பாடுறேன்.
என்ன படிப்பா டக்குன்னு மறந்துட்டா.
பாடுது. கிறிஸ்டியன் நீங்கள்?
அப்படியா? ஓ பார்த்தீங்க, ஒரு பாடலோட தான் அவன் கண்டுபிடிச்சிட்டா கிறிஸ்டியனோட.
ஆ நல்ல பாட்டு, நல்ல பாட்டு, நல்ல பாட்டு.
கட்டிக்காரி.
அனித்தியான திறமைக்கு நிகரே இல்லை.
அங்கான திறமை திரும்பினான அரிசியாக்கா,
எல்லாரும் முழுக்கலாம் கிடக்கு மூஞ்சி.
அரிசியாக்கான திறமை எல்லாம் சொல்லணும் உண்மையிலே.
முதல்ல ஒருக்கா பாடினேன் வீடியோல.
ஆ
தானே நித்திரையா இல்லை போடுதப்பா பாட்டுக்கு
முதல்ல ஒரு வீடியோ.
ஓ முதல்லமோ பாடினவன் அப்படி நல்ல பாட்டு, நல்லா இருக்கு வாய்ஸ்.
உள்ள தாழையிலோட
என்ன அப்போ என்ன பாடம் எடுக்க போறீங்க மெயினா? மியூசிக்கோ டான்ஸோ?
புள்ள டாக்டர் வரணும்னு ஆசைப்படுறது காலத்தில் அதுக்கு நாள் கிடக்கு.
நல்லவா? ஓ டாக்டர் ஆக பண்ற. ஆ அப்போ இது அந்த பாடம் இல்லையே இப்போ மெயினா
நான் பாடம் டிசைட் பண்ண
அப்படி எடுக்கணும்.
இப்போ இல்லையா?
இப்போ டான்ஸ்
அது நாள் கிடக்கு.
டான்ஸ்
மியூசிக் டீச்சருக்கு மியூசிக் எடுக்கணும், அப்புறம் மாட்டு.
வந்து வைத்தியர்
ஆ அவங்க எடுக்க போறீங்க. ஏன் என்னத்துக்கு டாக்டர் ஆகணும் விருப்பம்? ஆக்கள் கோவக்காரருக்கு ஊசி போட்டு கோவத்தை நினைக்கணும் இல்லை, அதான் கேட்போம்.
நீங்க திரும்ப அப்படி பாட்டு பாடக்கூடாது.
ஏன் டாக்டருக்கு தேர்ந்தெடுத்த நோக்கம்?
இப்போ நாங்கள் மற்றவர்களுக்காக எல்லாம் செய்யலாம், உதவி செய்யலாம்.
ம்
அப்போ நல்ல குணங்களுக்கு அப்போ எல்லாருக்கும் நல்ல இதே மாதிரி இலவசமாக நான் அந்த வைத்தியம் பார்க்குறேன்.
அப்ப காசு வாங்கக்கூடாது மருந்து.
இலவசமாவோ? ஆமா, பாத்தீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அம்மா படிப்பிச்சு விட இலவச டாக்டரே வர போறீங்க அப்படியே. சார் பார்த்தீங்களா? ஓமே, அதை ஏற்றுக்கொள்ளுங்க நீங்கள்.
ஓ, நான் ஏற்றுக்கொள்கிறேன் அதை.
அப்புறம் என்ன?
நான் அதை ஆமோதிக்கின்றேன்.
நான் அனுமதி ஆமோதிக்கா. உண்மையாக நல்ல நோக்கங்கள் நல்ல மாதிரி இருக்கணுமே. தங்காண்ட ஒவ்வொரு லட்சியமும் வந்து நிறைவேறும்.
இல்லைதான்.
உண்மைக்குமே இப்போ நாங்கள் வந்து இதே சந்தோஷத்தோட அங்கே அது இருந்து சிரிச்சு கொண்டே இருக்கிறாங்க.
ஒரு
இதே சந்தோஷத்தோட நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். வீடியோக்கு முன்னாடி நான் தங்காக்குரியான முக்கிய தேவைகளை வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்க நல்ல உள்ளங்கள் உதவிகளை நம்பிக்கொண்டு இதே சந்தோஷத்தோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.